படகுகளுக்கு பூஜை செய்து கடலுக்கு மலர் தூவி சிறப்பு வழிபாடு செய்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சதீஷ் ராஜா வழங்க கேட்கலாம். சதீஷ் ராஜா, வணக்கம். மீனவர்கள் இதை எவ்வாறு கொண்டாடி வருகிறார்கள், விவரங்களை சொல்லுங்க.
அதாவது யுவராணி, ஆண்டுதோறும் நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி மீனவர்கள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளில் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்வதில்லை. அதற்கு பதிலாக சிறப்பு வழிபாடுகள், கலை நிகழ்ச்சிகள் மற்றும் மாநாடுகள் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் பங்கேற்கின்றனர். இது கடல் அன்னைக்கு நன்றி தெரிவித்து மீனவர்கள் வாழ்வாதாரத்தையும் மீன்பிடி தொழிலையும் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தும் ஒரு சிறப்புமிக்க நாள் மீனவர்கள் மீனவர்கள் கடைபிடித்து வருகின்றனர். குமரி மாவட்டத்தில் ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரை நாற்பத்தி எட்டு மீனவ கிராமங்களில் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் நேரடியாக மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். கடல் அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக மீனவர்கள் குறைகளை, கோரிக்கைகளை அரசு கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் ஆண்டுதோறும் நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி உலக மீனவர்கள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று மீ உலக மீனவர்கள் தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் பெரியகாடு கிராமத்தில் மீனவர்கள் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டதுடன் படகுகளை ஆர்த்திச்சு கடல் அன்னைக்கு மலர் தூவி வழிபட்டனர். ஆழ்கடலில் மீன்பிடிக்க சென்ற சென்று காணாமல் போகும் மீனவர்களை மீட்க ஹெலிகாப்டர் தளம் அமைக்க வேண்டும், புயல் எச்சரிக்கை உள்ளிட்ட பேரிடர் காலங்களில் அவற்றை அறிந்து கொள்ள அதிநவீன கருவிகளை வழங்க அரசு முன்வர வேண்டும் என கோரிக்கையை விடுத்துள்ளனர். மேலும் மீன்பிடி தடைகால நிதியை உயர்த்தி கொடுக்க தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தனர் இந்த மீனவர்கள் தினத்தில். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ் ராஜா.